ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கட்டாயமாக ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஐந்து மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க. ஒரு தெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னா அந்த வழிபாட்டுக்கு உண்டான சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். வழிபாடுகள்ல மிக முக்கியமானது மந்திரம். இப்ப நான் மந்திரம்னு சொன்ன உடனே நிறைய பேர் யோசனையோட வந்திருப்பீங்க. எங்களுக்கு வாயிலெல்லாம் வராதேம்மா, நாங்க அதெல்லாம் சொல்லவே தெரியாதே எங்களுக்கு, நாங்க எப்படி கத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு யோசனையில உள்ள வந்தீங்க அப்படின்னா எளிமையா நமக்கு தெரிஞ்ச மந்திரங்களை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மந்திரம் கண்டிப்பா சொல்லணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சொல்லணும் இல்லையா? ஏன் சொல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ ஒருத்தரை பார்க்க போறோம், அவர் கூட நம்ம பேச போறோம், அவர்கிட்ட நம்ம ஒரு உதவி கேட்க போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். போன உடனே இந்த பாருப்பா என் பொண்ணு கல்யாணத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடு அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? போனோடனே அவர்கிட்ட கேட்கணும். என்ன கேட்கணும்? அண்ணன் நல்லா இருக்கீங்களா? வீட்டுல அண்ணி நல்லா இருக்காங்களா? அக்கா நல்லா இருக்கிறாங்களா? அன்னைக்கு நான் வந்து உங்களை பார்க்க முடியல, நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, எனக்கும் இந்த ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு மனிதனையே நாம புகழ்ந்து பாராட்டி அவர் பெருமையெல்லாம் பேசி அவரை நலம் விசாரிச்சு அப்புறம்தான் நாம ஏன் போனோம் அப்படிங்கிற காரணத்தை சொல்லுவோம். ஆனா பலரும் என்ன பண்றாங்க, கோயிலுக்கு போன உடனே கடவுள்கிட்ட ஒரு பெரிய பட்டியலை வாசிக்க ஆரம்பிச்சிட வேண்டியது. எனக்கு இது கொடு, அது கொடு, எனக்கு இது வேணும், அது வேணும் அப்படின்னு நம்ம கேட்க ஆரம்பிச்சிடறோம். அதுக்கு முன்னாடி அந்த கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டாமா? அவரை வாழ்த்த வேண்டாமா? அவரை பாராட்ட வேண்டாமா? வாழ்நாள் முழுவதுமே அடியார்கள் செய்த ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கடவுள்கிட்ட அது குடு இது குடுன்னு கேட்கவே இல்லை. அதுக்கு பதிலா இறைவனை வாழ்த்தினார்கள், இறைவனை பாராட்டினார்கள், இறைவனை புகழ்ந்தார்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரிந்ததே அது ஒண்ணுதான். கொடுக்க வேண்டியதை இறைவன் தானா கொடுப்பார். அதனால நான் இந்த பிறவி எடுத்ததன் பலனாக இறைவனை வாழ்த்துகிறேன், இறைவனை வணங்குகிறேன் அப்படின்னாங்க. அதற்கு அவர்கள் பயன்படுத்தியதுதான் இந்த மந்திர சொற்கள். இந்த மந்திரம் அப்படின்னாலே நமக்கு புரியாதது அல்லது வாயில வராதது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. எளிமையான தமிழ் மந்திரங்கள் ஒரு ஐந்து மந்திரங்களை இன்னைக்கு உங்களுக்கு கத்துத்தரேன். எந்த கோயிலுக்கு நீங்க போனீங்கனாலும் அந்த மந்திரத்தை முதல்ல அந்த கடவுளுக்கு முன்னாடி சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்க பிரார்த்தனை எதுவா இருந்தாலும் அதை நீங்க இறைவனுக்கு சொல்லுங்க. அதோட மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு இந்த அஞ்சு மந்திரத்தையும் கத்து கொடுங்க. குழந்தையில இருந்தே இப்படி படிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு உண்மையான பக்தியும் ஒழுக்க நெறியும் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். சரி, அந்த அஞ்சுல முதல் மந்திரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? தெய்வங்களுக்கெல்லாம் தலை சிறந்த தெய்வமாக, முதல் தெய்வமாக, மூலாதார மூர்த்தியாக விளங்கக்கூடியவர் விநாயகர். எதை செஞ்சாலும் நாம பிள்ளையாரை கும்பிட்டு தானே செய்வோம். அதனால விநாயக பெருமானுக்கு உரிய ஒரு அற்புதமான மந்திரம். நிறைய பதிகங்கள், நிறைய மந்திரங்கள் விநாயகருக்கு இருந்தாலும் நான் முத முதல்ல படிச்சது இதுதான். எளிமையானது, குழந்தையிலிருந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஆற்றல் நிறைந்த சக்தியை தரக்கூடிய ஒரு அற்புதமான பதிகம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. முதல்ல இதை பிள்ளைங்களுக்கு கத்துக் கொடுங்க. குழந்தைங்க மட்டும் சொல்றது இல்லைங்க, பெரியவங்களுமே இதை தாராளமா நாம சொல்லலாம். அன்றாடம் இந்த ஒரு பதிகத்தை நாம படிச்சோம் அப்படின்னா விநாயக பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அன்றாடம் விநாயகருக்கு நம்மளால இதை நைவேத்தியம் பண்ண முடியலன்னா கூட இதை பண்ணின பலன் அப்படிங்கிறதும் நமக்கு கிடைக்கும். அதனால எங்க பிள்ளையார பார்த்தாலும் இந்த ஒரு நாலு வரி எளிமையா தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நாலு வரியை கடகடன்னு சொல்லிட்டு விநாயக பெருமானை நீங்க வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. அடுத்து ரெண்டாவது முருகப்பெருமான். முருகனுக்கு எவ்வளவோ திருப்புகழ் இருக்கு, எவ்வளவோ பதிகங்கள் இருக்கு, எத்தனையோ அற்புதமான விஷயங்கள் எல்லாம் முருகப்பெருமானுக்கு பாடி வச்சிருக்கிறாங்க நம்முடைய பெரியவங்க. ஆனா என்னோட மனசுக்கு எப்பயுமே ரொம்ப பிடிச்சது இது ஒண்ணுதான். இந்த ஒன்னை எங்கேயுமே நான் முருகனுடைய கோவில்ல முருகனை பத்தி நினைக்கும் போதோ சரி சொல்லாம இருந்ததே கிடையாது. அது என்ன தெரியுமா? இந்த பதிகம்தான். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையும் யான் பின் செல்லேன், பன்னிருகை கோலப்பா வானோர்கள் கொடிய வினை தீர்த்து அருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. இத எப்போ முருகனை பார்த்தாலும் நாம சொல்லணும், உன்னை தவிர நான் வேற யாரையும் நம்பல, உன்னை மட்டும்தான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். ஒரு கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள அடிக்கடி இந்த வார்த்தையை நாம சொல்லிக்கிறோம் இல்லையா, நான் உங்களை தான் நம்பி இருக்கேன், நான் உன்னைத்தான் நம்பி இருக்கேன் அப்படின்னு. அதே போலதான் முருகப்பெருமான் கிட்ட நாம அடிக்கடி சொல்லணும், நான் உன்னைத்தான் நம்பி இருக்கேன், உன்னை தவிர எனக்கு வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்ல சொல்ல முருகன் நம்மள ரொம்ப பிடிச்ச பக்தனாக திரும்பி பார்க்க ஆரம்பிப்பார். அதனால இத எப்ப முருகனை பார்த்தாலும் சொல்ல மறக்காதீங்க. அடுத்தது சிவபெருமானுக்கு. இந்த பதிகத்தை எனக்கு திரும்ப சொல்லாதவங்க யாருமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பார்க்கும்போது அநேகமானோர் பத்துல ஒன்பது பேர் கண்டிப்பா சொல்லுவாங்க, அம்மா நீங்க சொன்ன இந்த பதிகத்தை நாங்க பாராயணம் பண்ணோம், எங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய அதிசயங்கள்லாம் நடந்தது தெரியுமா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் என்னை பார்க்கிற பலரும் சொல்ற ஒரு பதிகம் தான். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே அப்படிங்கிற அழகான இந்த பதிகம். எங்க சிவபெருமான பார்த்தாலும், எங்க ஒரு சிவன் கோயிலை பார்த்தாலும், நீங்க பஸ்ஸில் போறீங்களோ, ட்ரெயின்ல போறீங்களோ, கார்ல போறீங்களோ, டூ வீலர்ல போறீங்களோ பரவாயில்ல, இந்த பாட்டை கண்டிப்பா சொல்லுங்க. சிவபெருமான் நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட துன்ப கடல்ல மூழ்கி இருந்தா கூட அதிலிருந்து கை கொடுத்து நம்மளை காப்பாத்துவார். நமக்கு மரணமே கண்ணு முன்னாடி நின்னா கூட அப்பேற்பட்ட மரணத்துயரில் இருந்து கூட இறைவன் நம்மை காப்பாற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் அப்படின்னா இந்த மந்திரத்தை நான் நிச்சயமா சொல்லுவேன். அதனால இந்த ஒரு மந்திரத்தை எல்லாருமே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. எப்ப சிவபெருமான் சன்னதிக்கு போனாலும் இதை சொல்ல மறந்துடாதீங்க. அடுத்து நாலாவதா அம்பாள். அம்பாள்னாலே நமக்கு அம்மா. அம்மா கிட்ட நம்ம போய் என்ன கேட்போம்? ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருப்போம். எனக்கு இது வேணும் அது வேணும்னு கண்டிப்பா கேட்போம். அப்ப அம்மாட்ட தானே எல்லாத்தையும் கேட்கணும். யார் கேட்டா? அபிராமி பட்டர் கேட்டார். அவர் கேட்டதையே நம்ம திரும்பவும் கேட்டுறலாம். அதனால எந்த அம்பாளா இருந்தாலும் எந்த அம்பிகையினுடைய கோயிலுக்கு போனீங்கனாலும் இந்த ஒரு பதிகத்தை கண்டிப்பா படிக்க மறக்காதீங்க. அம்பாள்கிட்ட நீங்க எல்லாமே கேட்டுடலாம். இந்த ஒரு பதிகம் அதுக்கு போதும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே அப்படிங்கிற இந்த பதிகத்தை எங்க அம்பாளை பார்த்தாலும் சொல்ல மறக்காதீங்க. என்ன அபிராமி அப்படிங்கிற பேர் வருதே, இது அபிராமி கோவில்ல தான் படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். காமாட்சி கடைக்கண்களே, மீனாட்சி கடைக்கண்களே, நீலாயதாட்சி கடைக்கண்களே, மாரியம்மன் கடைக்கண்களே, எந்த அம்பாளை நீங்க கும்பிடுறீங்களோ அந்த அம்பாளுடைய பெயரை சொல்லியே நீங்க இதை சொல்லிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அன்றாடம் அம்பாளை வழிபாடு பண்ணும்போது இதை சொல்லி வழிபாடு பண்ணி பாருங்க. உங்களுக்குள்ள அம்பாள் எப்படி ஒரு அற்புத ரூபிணியாக காட்சி கொடுக்கிறாள் அப்படிங்கிறத நாளாக நாளாக நீங்களே உணர்வீங்க. அடுத்த அஞ்சாவதா பெருமாள் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா இந்த ஒரு பாசுரத்தை கண்டிப்பா நாம எல்லாரும் பாராயணம் பண்ணணும். நாராயணா அப்படிங்கிற நாமத்துக்கே எவ்வளவு உயர்வு அப்படின்னு ஆழ்வார்கள் நிறைய பாடி இருந்தாலும் நாராயணருடைய அருளால இது எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தெய்வீகமான பாசுரம் தான் இந்த பாசுரம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இத பெருமாளுடைய அம்சமா இருக்கிற எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் நீங்க சொல்லலாம். நாராயணா என்கின்ற நாமமே நமக்கு வாழ்க்கையில எல்லாத்தையும் தரும் அப்படின்னு ஆழ்வார் அருளி செய்த இந்த பாசுரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எளிமையா தான் சொல்லியிருக்கிறேன். நிறைய பதிகங்கள், நிறைய பாசுரங்கள் அருளாளர்கள் நமக்கு அருளி செய்திருக்கிறார்கள். இந்த மந்திர சொற்களை நாம திரும்ப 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 சொல்ல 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 நமக்கு வாழ்க்கையில கண்டிப்பா எல்லாமே கிடைக்கும். அஞ்சே அஞ்சு இன்னைக்கு உங்களுக்கு நான் தேர்வு பண்ணி கொடுத்திருக்கிறேன். இதை நீங்க மனப்பாடம் பண்ண ரொம்ப நாள் ஆகாது. இந்த அஞ்சை மனப்பாடம் பண்ணி அன்றாடம் நீங்க சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு மாற்றங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்களே உணர்வீங்க. இதை முதல்ல குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுங்க. இன்னைக்கு ஒரு குழந்தை ஒரு கடவுள் முன்னாடி போய் நின்று சாமி கும்பிடு அப்படின்னா இப்படி கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படி பார்த்துட்டு இப்படி பார்த்துட்டு உடனே ஓடி போயிடுறாங்க. ஏதாவது பதிகம் சொல்லுமா அப்படின்னா அதெல்லாம் எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கலையே அப்படின்னு குழந்தைங்க சொல்லும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க குழந்தைங்களுக்கு எதேதோ படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க.
இந்த அஞ்சே அஞ்சு மந்திரத்தை குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுங்க. குழந்தைங்க அதை கண்டிப்பா படிச்சு அதை சொல்லுகிற போது அவர்களுக்கு உண்மையான அன்பு, பக்தி, ஒழுக்கம் இது எல்லாமே நிச்சயமா கிடைக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.